வணக்கம், வேதிகா ரிப்போர்ட் ஊடாக இணைந்திருக்கின்றீர்கள். நமது சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடுகின்ற காணொளிகள் உங்களை உடனுக்குடன் வந்தடையும். அனைத்து மனிதர்களுமே பூமியில் பிறந்தது முதல் ஏதாவது ஒன்றை சாதித்துவிட்டு செல்ல வேண்டும், கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற வேண்டும் என்பது அனைவருடைய கனவாகவும் இருக்கிறது. ஆனால் அமெரிக்காவைச் சேர்ந்த ஒரு குழந்தை பிறந்தவுடனேயே கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அமெரிக்காவின் அயோவா நகரில் இருபத்தி ஒரு வாரங்களில் பிறந்த குழந்தையே இந்த சாதனையை படைத்துள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. வெறும் இருபத்தி ஒரு வாரங்கள் மட்டுமே வளர்ச்சி கண்ட இந்த குழந்தை தற்பொழுது முதலாவது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கின்றது. இந்த குழந்தை உலகின் மிக குறைந்த நாட்களில் அல்லது முன்கூட்டியே பிறந்த குழந்தையாக கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. அமெரிக்காவின் லோவா மாகாணத்தைச் சேர்ந்த ரண்டால் கீன் மற்றும் மோலி தம்பதிக்கு கடந்த ஆண்டு ஜூலை மாதம் ஐந்தாம் திகதி ஒரு ஆண் குழந்தை ஒன்று பிறந்திருக்கின்றது. இந்த குழந்தை வெறும் இருபத்தி ஒரு வாரங்களில் பிறந்திருக்கிறது. குறிப்பாக ஒரு தாய் கருவுற்று நாற்பது வாரங்கள் நிறைவடைந்த நிலையில் அல்லது இருநூற்றி எண்பது நாட்கள் நிறைவடைந்த நிலையிலேயே குழந்தை பிறப்பது வழமையான ஒன்றாக காணப்படுகின்றது. ஆனால் இந்த குழந்தை வெறும் இருபத்தி ஒரு வாரங்கள் நிறைவடைந்த நிலையில், அதாவது சுமார் ஆறு மாதங்களுக்குள்ளேயே இந்த குழந்தை பிறந்திருக்கின்றது. ஆனால் அந்த குழந்தை தற்போது முதலாவது பிறந்த நாளை கொண்டாடி இருப்பது கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த குழந்தைக்கு நாஸ்கி என பெயர் வைத்திருக்கின்றார்கள் அவரது பெற்றோர்கள். இந்த குழந்தை தனது தாயின் கருவறையில் வரும் இருபத்தி ஒரு வாரங்களே இருந்திருக்கின்றது. அதாவது நூற்றி முப்பத்தி மூன்று நாட்கள் முன்கூட்டியே இந்த குழந்தை பிறந்திருக்கின்றது. இந்த நாஸ் என்ற குழந்தை குறைப்பிரசவத்தில் பிறந்திருக்கின்றது. அதுவும் ஒரு சோப் கட்டி அளவுதான் இந்த குழந்தை பிறந்தவுடன் இருந்திருக்கின்றது. இதனை ஆறு மாதங்கள் வரை அயோவா பல்கலைக்கழக மருத்துவமனையில் ஆறு மாதங்களாக இந்த குழந்தையை பராமரித்து வந்திருக்கின்றார்கள். கடந்த ஜனவரி மாதம்தான் இந்த குழந்தையை பெற்றோருடன் வீடு செல்வதற்காக அனுமதித்திருக்கின்றார்கள். அயோவா பல்கலைக்கழக மருத்துவமனையில் இந்த குழந்தையின் உடல் மிகவும் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு அந்த குழந்தை நலமடைந்தவுடன் பெற்றோர்களுடன் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது ஒரு வயதை கடந்திருக்கின்ற நாஸ் உலகின் மிக முன்கூட்டியே பிறந்த குழந்தைகள் பட்டியலில் முதலிடத்தில் இருப்பதாக கின்னஸ் சாதனை புத்தகத்தில் சாதனை படைத்திருக்கின்றது.